சென்னை தியாகராய நகரில் உள்ள ஒய்யாரமான வீடுகளுக்கிடையே மேக்கப் போட்ட கிழவி போலவும் மேக்கப் இல்லாத இளம் பெண்களிலும் நாட்டுக்கட்டை இளம் பெண் போல் ஒரு வீடு காட்சியளித்தது. பழைய கொத்தனாரும் புதிய என்ஜினியரும் கலந்து ஆலோசித்துக் கட்டியது போல் தோன்றிய அந்த வீடு பழமையாக இல்லாமலும் புதுமையாகப் போகாமலும் பார்ப்பதற்கு அழகாக இல்லையென்றாலும் பழகுவதற்கு சுவையாகவே இருந்தது. மேல் மாடியில் மாத சம்பள குடும்பங்கள் இரண்டு குடித்தனம் புரிந்தன. கீழே வீட்டின் உரிமையாளர் சொக்கலிங்கம் குடும்ப சகிதமாக குடியிருந்தார். மொசாயிக் போட்ட தரை, மின்விசிறிகள் சுழலும் அறைகள், டன்லப் பில்லோ கொண்ட ஒரு கட்டில், டிவி செட்டு. அதே சமயம் பழையன கழிக்கப்படவில்லை என்பதை காட்டும் வகையில் இடையிடையே கோணி மூட்டைகளும் பூனைக்குட்டிகளும் தகர டப்பாக்களும் டிரம்களும் தாந்தோன்றித்தனமாக கிடந்தன. படிக்கத் தொடங்கினாள். பிறகு போரடித்தவள் போல் ஒரு காலை எடுத்து தரையில் ஊன்றி விரல்களால் அழுத்தி ஊஞ்சல் பலகையை ஆட்டிக்கொண்டாள். அந்த ஆடல் சுகத்தில் ஆனந்தப்பட்டவள் உள்ளே ஏற்பட்ட சத்தத்தை கேட்டு முகத்தை திருப்பி லேசாக நிமிர்த்தி மெல்லச் சிரித்து கொண்டாள். உள்ளே குளியலறையில் அவள் அம்மாக்காரி பார்வதி யானை குளிப்பது மாதிரி ட்ரம் நிறைய இருந்த தண்ணீரை டப்பால் மொண்டு மொண்டு தலையில் பாதி அந்த ட்ரம்மில் பாதியாக ஊற்றிக் கொண்டிருக்க வேண்டும். இல்லையானால் ட்ரம்மும் அந்த இரும்பு டப்பும் மோதி அப்படி ஒரு பயங்கரமான சத்தத்தை கொடுத்திருக்க வேண்டியதில்லை. பிறகு எருமை மாடு சேற்றில் புரள்வது போல ஒரு சத்தம் கேட்டது. ஒருவேளை சோப்பு தேய்க்கிறாளோ என்னவோ. நீ இன்னும் ட்ரெஸ் பண்ணலையாமா என்ற குரல் கேட்டு நிமிர்ந்தாள். கசங்கிய வேட்டியோடும் புழுங்கிய சட்டையோடும் சொக்கலிங்கம் நின்று கொண்டிருந்தார். நல்ல சிவப்பான நிறம். மனிதருக்கு வயது 50க்கு அருகே வந்தாலும் இன்னும் மைனர் மாதிரியே இருந்தார். கழுத்தில் 7 பவுன் சங்கிலி போட்டிருந்தார். சிலர் அந்த சங்கிலியை அவர் மனைவி அவருக்கு கட்டிய தாலி என்று கிண்டலாக அல்ல, மெய்யாகவே சொல்வார்கள். கையில் தங்க சங்கிலியால் பிணிக்கப்பட்ட ஒரு பாடாதி கடிகாரம். டை அடிக்க தேவையில்லாத கருமையான முடி. மொத்தத்தில் சொல்லப்போனால் ஆசாமி அழகாகவே இருப்பார். அரவை மில்லிலிருந்து நேராக வந்த அவர் மல்லிகாவை பெருமிதமாக பார்த்து கொண்டு நின்றார். அவர் கண்முன்னேயே, அவர் கண்ணுக்கு தெரியாமலே எப்படி வளர்ந்து விட்டாள், எவ்வளவு கம்பீரமாக உட்கார்ந்திருக்கிறாள். டப்பும் ட்ரம்மும் மோதிய சத்தம் காதை குத்த, நான் சொன்னது உன் காதுல விழலி அம்மா என்றார். என்னப்பா சொன்னீங்க? இந்தா பாரு, ஒன்று என்ன அப்பான்னு பிரித்து சொல்லு, இல்லைன்னா என்ன சொன்னீங்கன்னு மொட்டையா கேளு. நீ என்னப்பா என்னப்பான்னு சொல்றதை கேட்டால் நீ எனக்கு பாட்டி மாதிரியும் தோணுது. நீ ட்ரெஸ் பண்ணலையாம்மா?
மல்லிகா சிரித்துக்கொண்டே சொன்னாள். நீங்களும் பண்ணவில்லையா? அம்மான்னு பிரித்து சொல்லுங்க. இல்லைன்னா சரி போகட்டும். உங்க அம்மா குளிச்சு, நீ குளிச்சு, நான் குளிச்சு புறப்படும் முன்னால அங்க கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தை கூட பிறந்துடும். நம்ம குழந்தையோட காதுகுத்து விசேஷத்துக்குத்தான் போக முடியும். இன்னுமா குளிக்கிறா? குளித்து முடிச்சிட்டு ஏதோ பால் கணக்கு போடுறாள்னு நினைக்கேன். மல்லிகா சிரித்துக்கொண்டே ஏதோ சொல்லப்போன போது பார்வதி கொண்டையை ஒரு வெள்ளை துண்டால் கட்டிக்கொண்டு மார்புக்கு மேலே சேலையை சுற்றி கொண்டு வெளியே வந்தாள். கணவனை கண்டுகொள்ளாமலே, மல்லி, நீ போய் குளிம்மா என்றாள். நான் அப்புறமா குளிக்கேன். கல்யாணத்துக்கு நேரமாகுது. நான் வரல, தலைவலிக்குது. சொக்கலிங்கம் பதறினார். உனக்கு வயசு வளர்ந்த அளவுக்கு மூளை ஏன் வளரல? சொந்த அக்காவோட கல்யாணம், நீ வராட்டால் நல்லா இருக்குமா? நாலு பேர் என்ன நினைப்பாங்க? பார்வதி அவளை பெருமையோடு பார்த்து கொண்டே, நீயும் வரணுமா? இல்லைன்னா நாங்கள் தான் உன்னை தடுத்துட்டோம்னு சொல்லுவாங்க. சீக்கிரம் என்றாள். வளர்ப்பு மகளின் ஏக்கத்தை யார் போக்கியது என்பதை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.